Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான போண்டா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். முருங்கைக்கீரை வைத்து ரொம்பவே ஹெல்த்தியான போண்டா வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நிறைய கீரை வகைகள் வந்து இருக்கு. ஆனா முருங்கைக்கீரை பாத்தீங்கன்னா ரொம்பவே சத்தானதுன்னு தெரியும். அந்த முருங்கைக்கீரையோட கடலை மாவு வைத்து நம்ம ஒரு சூப்பரான போண்டா ரெசிபி செய்யலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 250 கிராம் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். 4-5 பச்சை மிளகாய் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சிருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்து ஒரு மிக்சிங் பவுல்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். போண்டாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா சேர்த்துக்குங்க. சப்போஸ் பத்தலைன்னா நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து சோடா உப்பு, ஆப்பா சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு பெசரி விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கரெக்டான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது செய்யறதுக்காக நம்ம ஆயில் வந்து சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். பாருங்க, நான் கடலை எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்ப கொஞ்சமா வந்து மாவு எடுத்து விட்டு பார்க்கலாங்க. டக்குன்னு வந்து மேலே எழும்பி வந்துடுச்சுன்னா கரெக்டா வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்குன்றது அர்த்தம். பாருங்க, நல்லா மேலே எழும்பி வந்துடுச்சு. இப்ப நம்ம மாவு வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான போண்டாவும் கொடுங்க. ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஷேப் வந்து இதுக்கு தேவையில்லை. நம்ம வந்து கீரை வந்து சேர்த்துருக்கிறதுனால ஷேப் வந்து ஏடா கூடமா தான் வரும். ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து பசங்க கீரைனாவே அவாய்ட் பண்ணுவாங்க. இது போல வந்து நீங்க செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்ல போண்டா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எண்ணெய் எல்லாம் வடிகட்டிட்டு இப்ப எடுத்துக்கலாம்.
ஹெல்த்தியான இந்த முருங்கைக்கீரை போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது போல சிம்பிளான போண்டா ரெசிபி பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.